Hello friends, welcome to M K G Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது திருவாதிரை ஸ்பெஷல் களி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் பச்சரிசியை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு கடாயை வச்சு கடாய் சூடானதுக்கப்புறமா இதை போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருகிடக்கூடாது. பாருங்கள், நல்லா அரிசி வந்து பொரிஞ்சு நல்லா வரணும். இந்த மாதிரி நல்லா ஒவ்வொரு அரிசியும் நல்லா பொரிஞ்சு வரணும். அதே சமயம் கலரும் மாறாமல் நல்லா அரிசி மட்டும் வறுத்து வரணும். அப்போ தான் நமக்கு நல்லா வாசமாகவும் நல்லாயிருக்கும். இப்போது அதே கடாயில் ஒரு கப்பு அரிசிக்கு மூணு ஸ்பூன் அல்லது எடுத்த அதே கப்பில் கால் கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து கலர் மாறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஆற வச்சிடலாம். இன்னொரு பாத்திரத்தில் இதுக்கு தேவையான அளவு வெள்ளைப்பாகு வெள்ளைக்கரைசல் எடுத்துக்கலாம். இதை வந்து பாகு காய்ச்சணும்லாம் இல்லை, வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் போதும். இந்த வெல்லத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம பருப்பையும் அரிசியும் ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா கொரகொரப்பாகவே அரைச்சிக்கோங்க, நைஸாக வேண்டாம். நம்ம இதை அரைக்கும் போதே இது கூட நாலு ஏலக்காவையும் சேர்த்துக்கலாம். நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது வெள்ளைப்பாகு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயே நம்ம எடுத்த அரிசி கப்புக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம ஒரு கப் அரிசிக்கு ஆறு கப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு எல்லாம் சுருண்டு வரும்போது தண்ணி அளவு பத்தும். இப்போ நம்ம வெள்ளைக்கரைசல் இன்னும் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இதை வந்து நீங்கள் இதை செய்யும்போது லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் செய்யணும். ஹையில் வைக்காதீங்க, எல்லாம் நல்லா கட்டி தட்டிடும். கட்டிப்படாமல் நல்லா சுருண்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட நாம் முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி வறுக்கும் போதே ரெண்டு பல் தேங்காய் சில்லு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து இதிலேயே சேர்த்து நல்லா கொட்டி வறுத்துக்கலாம். இதை நல்லா சுருளை கிண்டி விடுங்க. அவ்வளோதான், நமக்கு திருவாதிரை ஸ்பெஷல் களி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு கையில் ஒட்டாமல் எவ்வளோ அழகாக பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி ரொம்ப ஈஸியாக எளிதில் செஞ்சிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட சீக்கிரம் கற்றுக்கலாம், ஈஸியாகவும் செய்யலாம்.
செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும் நம்ம வறுத்து அரைச்சி போட்டதுனால. Thanks for வாட்சிங்.